ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்க்குற சிங்கப்பூரே புதுசாக இருக்குது, புதுனமாக இருக்குது, வியப்பாக இருக்குது, வேடிக்கையாக இருக்குது. இதுக்கு மேலே சொல்ல இயலாது, இதுக்கு மேலே சொல்ல இயலாது. அந்த அளவுக்கு படு மோசமாக இருக்குது நாடு. தவிர உலகத்திலேயே நீட்டான நாடு சிங்கப்பூர்னு நினச்சேன். ஆனால் இப்போ எல்லாம் அப்படி இல்லை. சிங்கப்பூர்லேயே நார்மலாகவே இந்த ஏரியா கொஞ்சம் குப்பையாக தான் இருக்கு முந்தி. இப்போ இன்னும் குப்பையாக இருக்குது. இதை நீங்கள் எங்கே பார்த்தாலும் இப்போ வந்து எல்லா இடம் இந்த ரோட்டு திருத்து வேலைகள் நடந்து கொண்டிருக்கும். எல்லா இடமும் இப்படியே போட்டபடி இருக்குது. ரோட்டு திருத்து வேலை நடக்குதோ நடக்கையில் வரையும் அப்படி போட்டிருக்கு ரோட்டு திருத்துற மாதிரி. அடுத்து எல்லாம் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே எங்கே பார்த்தாலும் குப்பைகள் இருக்கும். இந்த ரெட் புல் டின், வேறு ஏதோ கோப்பி டின், பிளாஸ்டிக் போத்தல். இந்த முந்தியெல்லாம் இப்படி சிகரெட் கட்டைகள் எல்லாம் இருக்காது. இப்போ நீங்கள் எங்கே பார்த்தீங்கன்னு சொன்னாலும் சிகரெட் கட்டைகள் எல்லாம் இருக்கும். ரோடு ரோட்டாக சிகரெட் கட்டை இருக்கும். முந்தியெல்லாம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு நான் கடைசியாக வந்தது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து சிகரெட் எல்லாம் பத்துறதுக்கு இப்படி அலௌட் இல்லை. இப்போ நீங்கள் எந்த மூலையில் பார்த்தாலும் சிகரெட் பற்றி கொண்டு நிற்கணும். எல்லா இடமும் எங்கே பார்த்தாலும் குப்பையாக தான் கிடக்குது. இந்த குப்பையை பாருங்க, அடுத்து சொல்லையெல்லாம் குப்பை கிடக்குது அப்படின்னு சொல்லி எல்லா இடமும் குப்பைகள் இருக்கும். இப்போ ஃபைன் கொடுக்கலையா என்னன்னு தெரியல. இந்த பக்கத்தில் குப்பை வாளி எல்லாம் இருக்குது. ஆனால் குப்பையை கொண்டே அதுலேயே எல்லாம் வச்சிருக்கிறோம். முந்தி இப்படி எல்லாம் நான் காணையில். இப்போ அதிகமாக கன இடங்களில் காணக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த சைக்கிள் வேறு முதல்ல அது மெயின் பிரச்சனை சைக்கிள். எல்லா இடமும் சைக்கிளே தெரியும். சைக்கிளில் வந்து நாங்கள் நடப்பாதை எல்லா இடமுமே சைக்கிளில் திரும்பினோம். சைக்கிளுக்கு ஒரு பாதை எக்ஸ்ட்ராவாக இல்லைன்னு நினைக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ரோட் ரோட்டாக எல்லாம் இப்படி எல்லாம் விட்டுருப்பாங்க. இப்படி மோட்டர் சைக்கிள்கள் கார்கள் சைட்டில். இப்போ ஏன் இப்படின்னு சொல்லி இங்கே நிறைய பேர்கிட்ட கேட்டிருந்தேன். அவன் சொல்லிச்சு, நான் நான் சொன்னேன், நான் நினச்சேன் இப்போ அந்த தமிழால் தானே இங்கே பிரசிடெண்ட்டாக இருக்கிறார் அதாலேன்னு அதாலேயான்னு கேட்டேன். அப்படி இல்லையா, அதுக்கு முன்னமே இப்படி வந்துட்டு தான் சட்டங்கள்.